கடந்த சில ஆண்டுகளாக தகவல் தொழில்நுட்பத் துறையில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கண்டுள்ளது தமிழ்நாடு. மென்பொருள் ஏற்றுமதியில் சீரான வளர்ச்சி கண்டுள்ளதோடு நடப்பு ஆண்டில் இது ஒரு லட்சம் கோடியை தாண்டும் என அரசு தரப்பில் கூறப்படுகிறது. சென்னையில் தமிழ்நாடு அரசு சார்பில் பல தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் அமைந்துள்ளன. அதேபோல திருச்சியில் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை மேம்படுத்த அரசு முடிவு செய்து அதற்கான பணிகளை தீவிரப்படுத்தி வருகிறது. திருச்சி நவல்பட்டு பகுதியில் எல்காட் நிறுவனம் சார்பில் நூத்தி நாற்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் எண்பது கோடியே ஐம்பது லட்சத்தில் சிறப்பு பொருளாதார மண்டலம் உருவாக்கப்பட்டது. இதில் நூத்தி இருபத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்ட ஐடி பூங்காவில் ஏராளமான நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. தற்போது இரண்டாவது கட்டமாக புதிதாக ஒரு லட்சத்து பதினாறாயிரம் சதுரடி பரப்பளவில் ரூபாய் ஐம்பத்தொன்பது கோடியே ஐம்பத்தேழு லட்சம் செலவில் புதிய ஐடி பார்க் கட்டிடம் நான்கு தளங்களுடன் கட்டப்பட்டுள்ளது. இதன் மூலமாக விரைவான தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு உகந்த வணிக சூழல் உருவாகும். மேலும் பன்னாட்டு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொழில்நுட்பவியல் சார்ந்த சேவை நிறுவனங்கள் முதலீடு செய்வதற்கு தமிழ்நாடு விருப்ப தேர்வாக உருவாகும். இந்த தகவல் தொழில்நுட்ப பூங்கா மூலம் படித்த இளைஞர்கள் ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதேபோல திருச்சி பஞ்சப்பூரில் ஆறுநூறு கோடி ரூபாய் செலவில் டைட்டல் பார்க் அமைக்கப்பட உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.